ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். நாம் யாவரும் இருக்கிற இடங்களில் நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பாதத்திலே நாங்கள் வருகிறோம். ஆட்டுக்குட்டியானவருடைய சத்தத்தை கேட்கும்படி உம்முடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறோம். எங்களோடு கூட பேசும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வெளிப்படுத்த விசேஷம் 22வது அதிகாரம் 12வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியையின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஒரு அருமையான திருச்சபையை சார்ந்த விசுவாசி தன்னுடைய போதகரை அவருடைய அலுவலகத்தில் சந்திக்கும்படி அவர்கள் வந்தார்கள். வந்தவர்கள் போதகரிடத்திலே ஆவேசமாய் பேச துவங்கினார்கள். நம்முடைய சபையில் என்ன நடக்கிறது? நீங்கள் எதையாகிலும் கவனிக்கிறீர்களா? இந்த சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதங்களில் இருக்கிறார்களே, என்னால் எப்படி ஆராதிக்க முடியும்? அந்த சகோதரியை போதகர் அமர வைத்து உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள் என்று சொன்னபோது, நீங்கள் ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், இங்கு சிலர் குழுவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், இன்னும் சிலரை கவனித்தேன், அவர்கள் தங்களுடைய மொபைலை எடுத்துக்கொண்டு வெளியே வருகிறதும் உள்ளே வருகிறதுமாக இருக்கிறார்கள், இன்னும் சிறு குழந்தைகளை கொண்டு வருகிற பெற்றோர் அவர்களோடு கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கிறார்கள், இன்னும் சிலரை பார்க்கும்போது அவர்கள் என்னை நம்முடைய திருச்சபையிலே முறைத்து பார்க்கிறார்கள் என்றெல்லாம் ஒவ்வொருவராக இந்த சகோதரி குறை சொல்ல தொடங்கினார்கள். போதகர் சிரித்த முகத்தோடு, சரி, என்ன செய்யலாம், ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை செய்கிறேன் என்று சொன்னார்கள். எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியவில்லை, ஆனால் இதையெல்லாம் சரிப்படுத்த வேண்டும் என்று அவரிடத்திலே அவர்கள் ஆக்ரோஷமாக கத்தினார்கள்.
மறுபடியும் போதகர் சிரித்த முகத்தோடு, நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொன்னால் அதை செய்வீர்களா என்று கேட்டார். என்ன காரியம் அது, சொல்லுங்கள் என்று துடிப்புடன் கேட்டார்கள். அப்பொழுது அவர் அந்த சகோதரனுடைய கரத்தில் முழுவதுமாய் தண்ணீர் நிரப்பி, அந்த டம்ளர்ல விளிம்பு வரையிலும் தண்ணீரை நிரப்பி கரத்திலே கொடுத்து, நீங்கள் இந்த ஆலயத்தை ஒரு 3 முறை சுற்றி வாருங்கள், ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே சிந்தக்கூடாது என்று அவரிடத்தில் பேசி அவர்களை அனுப்பினார். அந்த சகோதரி மிகவும் கவனமாய் ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே சிந்தாமல் மிகவும் பொறுமையாக நடந்து, மிகவும் பொறுமையாக நடந்து அப்படியே அவர்கள் சுற்றி போதகரிடத்திலே வந்தார்கள். அப்பொழுது போதகர் கேட்டார், எவ்வளவு மணி நேரம் ஆனது? ஐயா, ஒரு சொட்டு தண்ணீர் கூட நீங்கள் வடியக்கூடாது என்று சொன்னதினால் பல மணி நேரங்கள் நான் பொறுமையாக நடந்தேன். சரி, நீங்கள் பொறுமையாக நடந்தீர்கள், நான் இந்த ஆலயத்தில் இருந்தேன். நீங்கள் குற்றம் சாட்டின பலர் என்னை பார்க்க வந்தார்கள். அவர்களை கவனித்தீர்களா? இல்லை, நான் அவர்களை கவனிக்கவில்லை. என்னுடைய முழு கவனமும் இந்த தண்ணீர்லேருந்து, இந்த டம்ளர்லேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே விழுந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்தேன். அப்பொழுது போதகர் சொன்னார், ஆம், இனி நீங்கள் அப்படியே செய்யுங்கள். திருச்சபைக்குள் வரும்போது நீங்கள் ஆராதியுங்கள், நீங்கள் வேத வசனத்தை கவனியுங்கள். அவர்கள் போன் பேசட்டும், அவர்கள் குழந்தையோடு விளையாடி கொண்டிருக்கட்டும், அவர்கள் அங்கே குழுவாக பேசிக் கொண்டிருக்கட்டும், சிரித்துக் கொண்டிருக்கட்டும், நீங்கள் மற்றவர்களை கவனிக்காதிருங்கள். எப்படி உங்கள் டம்ளரில் இருக்கிற ஒரு சொட்டு தண்ணீர் கீழே விழுந்துவிடக் கூடாது என்பதில் மிகவும் கவனமாய் இருந்து அதை நிறைவேற்றினீர்களோ, அதை போல இனிமேலும் நீங்கள் ஆராதனைக்கு வரும்போது, ஜெபத்திற்கு வரும்போது அதில் மாத்திரம் கவனம் செலுத்துங்கள். அப்படி செலுத்தும் போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னபோது அந்த சகோதரி தலை குனிந்து தான் போதகரிடத்திலே ஆவேசமாய் பேசினதற்காக அவர்கள் வருத்தப்பட்டு அவரிடத்திலே மன்னிப்பு கேட்டு ஒரு நல்ல தீர்மானத்தோடு இனி திருச்சபைக்குள் அவர்கள் என்ன உடை உடுத்திருக்கிறார்கள், அவர்கள் என்ன சென்ட் போட்டிருக்கிறார்கள், அவர்கள் ஏன் ஆராதிக்கவில்லை, அவர்கள் ஏன் அப்படி இருக்கிறார்கள் என்று மற்றவர்களை கவனிக்காமல் நான் ஆராதிக்க என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் கடந்து போனார்கள். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் எப்படி இருக்கிறோம்? பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது. திருச்சபையிலே வந்து குழந்தைகளை வைத்து விளையாடுகிறவர்கள் விளையாடி கொண்டிருக்கட்டும்.
மொபைலை எடுத்து அடிக்கடி வெளியே போய் பேசுகிறவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். குழுவாக கூட்டம் கூடி இன்னொரு குழுவை குற்றப்படுத்துகிறவர்கள் குற்றப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். ஆனால் நாம் அதை செய்ய திருச்சபைக்குள் வரவில்லை. நாம் தேவனை ஆராதிப்பதற்காக வந்திருக்கிறோம். நாம் தேவனை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். நம்முடைய செயல்களை ஒரு நாள் ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார் என்ற உணர்வோடு கூட நாம் திருச்சபைக்கு வருவோம், ஆராதிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, நாங்கள் திருச்சபைக்கு போகும்போது இவர் சரியில்லை, அவர் சரியில்லை, அவர்கள் சரியில்லை, இவர்கள் சரியில்லை என்று மற்றவர்களை குற்றப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே, அங்கு பாடுகிற பாடல்களில் ஆண்டவரே எங்களை மறந்து ஆராதிக்க, கண்களை மூடி ஆராதிக்க, கைகளை தட்டி பாட, வாய்களை திறந்து கர்த்தரை துதிக்க, எங்கள் போதகர் பிரசங்கிக்கும் போது அந்த பிரசங்கத்தோடு இணைந்து ஆமேன் அல்லேலூயா என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தந்து எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய கிருபை நிறைந்த கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு நீங்கள் மறக்காமல் பகிரும்படியும், இதுவரையிலேயும் LOGIM TV என்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்பாய் கேட்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.